ஆனந்தி வராங்க கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு. அப்போ ஆப்போசிட்ல ஆனந்தோட தங்கச்சி வராங்க. வரும்போது பாக்குறாங்க, ஆனந்தி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன வியாபாரம்லாம் நல்லா போகுதா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாம் நல்லா தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுங்க என்ன அப்படின்னு ஆனந்தி கேட்குறாங்க. இல்லை எங்க அண்ணன் ஆனந்த் தான் சொல்லுங்க, எங்க அண்ணன் ஆனந்த் வந்து உங்களை லவ் பண்றேன்னு சொல்றாரு, எங்க அண்ணன் நீங்க கல்யாணம் பண்ணிக்கங்க, கண்டிப்பா அவர் நல்லா உங்களை பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ஆனந்திக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. அப்படியே பாக்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்னங்க எதுவுமே பேசவே மாட்டீங்க, நான் வந்து என் மனசுல இருக்கிறத சொன்னேன், நீங்க எதுவுமே சொல்லவே மாட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அப்படி ஒரு எண்ணமே இல்லை அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. இல்ல இல்ல எங்க அண்ணன் வந்துட்டு முன்னாடிலாம் ரொம்ப ரொம்ப நல்லவர் தெரியுமா, அவரு குமரன் அண்ணன் வச்சிருந்த அந்த தறியே எங்க அண்ணன் தான் நடத்திட்டு இருந்தார். இப்ப அவர் ரொம்ப குடிச்சு குடிச்சு இந்த மாதிரி ஆயிட்டாரு. அவர் வாழ்க்கையில வந்த ரொம்ப பெரிய கஷ்டம்தான். இப்ப அவர் வாழ்க்கையில நீங்க வரணும்னு அவர் ஆசைப்படுறாரு, அதனால நீங்க அவரை ஏத்துக்கங்க, அவரை பாத்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ஆனந்திக்கு இன்னும் கோவம் அதிகமா வருது. இல்லைங்க எனக்கு வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இல்ல நான் கண்டிப்பா கல்யாணம் பண்ணி வைப்பேன், எங்க அண்ணனை கண்டிப்பா கல்யாணம் உங்களுக்கு பண்ணி வைப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆனந்தி வந்து அப்படியே டென்ஷனா கோவமா போறாங்க. வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போன உடனே அவங்க அண்ணன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருண்ணா உனக்கு ஆனந்தியை பிடிச்சிருக்கு, நான் பேசி எப்படியாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டோடனே அவங்க அண்ணன் இல்ல இல்ல ஆனந்தியை கட்டாயம்லாம் படுத்த வேண்டாம், அவங்களுக்கு ஓகேனா பரவாயில்ல அப்படின்னு சொல்றாரு. குமரன் கடைக்கு போறாரு. போன உடனே யோசிக்கிறாரு, எப்படியாவது ஆனந்தி கிட்ட இன்னைக்கு லவ்வை சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே போறாரு. அதே மாதிரி ஆனந்தியும் வராங்க. பயங்கரமா கோவத்தோட இருக்காங்க. என்ன இவங்க கிட்ட காதல சொல்லலாம்னு பார்த்தா ரொம்ப கோவமா இருக்காங்க, நம்ம சொல்ற எந்த விஷயத்தையும் கேட்க மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு குமரன் பாக்குறாரு. என்னங்க ஆனந்தி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுவா ஒன்னும் இல்ல, என் பின்னாடி ஒருத்தன் வந்துட்டே இருக்கா, எப்ப பார்த்தாலும் என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டே இருக்கான் அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. யார் அது, யாரா இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுங்க, நான் வந்து ஏதாவது நான் திட்டுறேன் அப்படின்னு குமரன் சொல்றாரு. இல்லைங்க இல்லைங்க அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாங்க, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு ஆனந்தி சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே போறாங்க. யார் அவன் ஆனந்தி பின்னாடி சுத்திட்டு இருக்கானா, இது எதுவும் சரியா இல்லையே, கண்டிப்பா அவனை கண்டுபிடிச்சி ஆனந்தி கூட சுத்தாம நம்ம பாத்துக்கணும் அப்படின்னு குமரன் நினைச்சிட்டு இருக்காரு. சரி இன்னைக்காச்சும் என்னோட காதலை சொல்லலாம்னு நினைச்சா இன்னைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கு, ஏன் இப்படி ஆனந்தி கிட்ட என்னோட காதலை சொல்லவே முடியல அப்படின்னு குமரன் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனந்திக்கு கோவமா வருது. ஆனந்தோட தங்கச்சிக்கு எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டயே வந்து பேசுவாங்க, அவங்க அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதுவும் 45 வயசு, எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு மாதிரி ஆனந்திக்கு அப்படியே கோவமா வருது. அங்க வந்து குணா வந்து கேக்குறாங்க, என்ன ஆனந்தி ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா ஒன்னும் இல்ல, இந்த ஆனந்தோட தங்கச்சி இருக்காங்களா, ஆமா அவங்க என்ன வர வழியில பார்த்தாங்க, பார்த்துட்டு பேசினாங்க. என்ன கேட்டாங்க அப்படின்னு குணா கேக்குறாங்க. அதுவா ஒன்னும் இல்ல, அவங்களோட அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா, பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு கட்டாயப்படுத்தி கேக்குறாங்க அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. அது என்ன அவங்களுக்கு அவ்வளோ திமிரு, அவங்க அண்ணன் வந்து லவ் பண்றதே தப்பு, இதுல வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் சட்டமா வேற கேக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கோவப்படுறாங்க குணவதி. நீ என்ன சும்மாவா வந்த அப்படின்னு சொல்லிட்டு, நான்லாம் சும்மாலாம் வரல, எனக்கெல்லாம் அவரை பிடிக்கல, நான்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்லிட்டு தான் வந்தேன் அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. சரி விடு ஆனந்தி, நீ அதை யோசிச்சுட்டு இருக்காத, நீ கடை வேலையை போய் பாரு போ அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து கடைக்கு போயிட்டு அந்த துணி எல்லாத்தையுமே அடுக்கி வச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த அவங்க தங்கச்சி பேசின அதே விஷயம் அப்படியே ஓடிட்டே இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாகவே இருக்காங்க. அங்கே வந்து குணா வராங்க, வந்து கேட்குறாங்க, என்ன ஆனந்தி இன்னும் கூட நீ மறக்கவே இல்லையா? சரிவா நம்ம சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. சாப்பிட்றாங்க, ஆனால் சாப்பிடவே இல்லை. என்ன எதுவுமே சாப்பிடவே மாட்டேற ஆனந்தி அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு எதுவும் சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்றாங்க. நீ அப்படி சொல்லாத, கொஞ்சமாவது சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. சரி நான் ஆனந்தி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே வந்து குமரன் வராரு. வந்து உடனே என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்குறாரு. அதுவா உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தான் அப்படின்னு குணவதி சொல்றாங்க. எனக்கு பிடிச்ச சாப்பாடா, அப்ப எனக்கு அப்படின்னு கேட்குறாரு. இருங்க இருங்க உங்களுக்கும் நாங்கள் தரோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தராங்க. குமரனும் சாப்பிட்றாரு. மூணு பேருமே சேர்ந்து ஷேர் பண்ணி சாப்பிட்றாங்க. அப்ப குமரன் யோசிக்கிறாரு, ஆனந்த் கிட்ட என்னோட லவ் சொல்லவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.